வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் ஏற்றம் போக சரிவு மட்டுமே எழுநூறு ரூபாவாக காணப்படுற வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் விலை மாற்றமின்றி முடிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை நேற்று ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் அதே போல ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் கடைசியாக விலை மாற்றமின்றி பூஜ்ஜிய பூஜ்ஜியமாக முடிஞ்சிருக்கு. ஒரு கிராம் நூற்றி இருபதாம், பத்து கிராம் வந்து ஆயிரத்தி இரநூறாம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா காணப்படல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எண்பதாயிரத்து அறுநூறா காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட நம்மளுக்கு முடிவுல காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே எழுநூறு ரூபாவாக காணப்படுது. இந்த எழுநூறு ரூபாய் சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி இரண்டாயிரத்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல மீண்டும் காணப்படுது.